இந்த வீடியோல நான் கருவாடு எப்படி செஞ்சேன்றது மட்டும் இல்லாம கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுன்ட்டு நான் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு நான் இருக்கிறதுல சின்ன கருவாடா எடுத்து அதுல இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு சத பகுதி மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு கருவாடுன்ட்டு. வீட்லயே போட்ட கருவாடு அதுவும் சூப்பரா இருக்கு. அதுல இருக்க சின்ன சின்ன முள்ளெல்லாம் எடுத்துட்டேன். அதோட தலை பகுதி, இந்த நடு முள் பகுதி இருக்கு பாத்தீங்களா இது, அதுக்கப்புறம் இந்த மீனோட தோல் பகுதி, இதையும் எடுத்து குழம்புல போட்டா செஞ்சா குழம்பு சூப்பரா இருக்கும். அதனால அதுக்காக நான் தனியா எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இது அதோட தோல். இது போட்டாலே கருவாடு குழம்புக்கு நல்லா மணமா இருக்கும். இப்போ இந்த எடுத்து வச்ச கருவாடுல கொஞ்சமா சுட தண்ணி, அதாவது ரொம்ப கொதிக்க கூடாது, சுட தண்ணி ஊத்தி கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறேன். கருவாடு தொக்குக்காக நான் இப்போ ஒரு 3 தக்காளி, 5 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா பூண்டு, தட்டி வச்ச பூண்டை போடணும். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளவே கருவாடு நல்லா சுடுதண்ணில ஊறிடுச்சு. ஊறும் போதே அதுல இருக்கிற மீதி இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துடலாம், ஈஸியா வந்துரும். கருவாடை ரொம்ப போட்டு பென பெனன்னு பெனஞ்சு கழுவக்கூடாது. அப்படியே லைட்டா இப்ப நான் அலசுறேன் பாருங்க, அந்த மாதிரி அலசி ஒரு 3-4 வாட்டி அலசி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளி கூடவே கொத்தமல்லியோட தண்டு இருக்கு பாத்தீங்களா, அதையும் சேர்த்து நான் நல்லா வதக்கிடுறேன். இப்போ வந்து கழுவி வச்சிருக்க கருவாடையும் அதுல சேர்த்துடுறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரு 2.5 கரண்டி சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு 3/4ல இருந்து 1 டம்ளர் அளவு தண்ணி ஊத்தி நல்லா ஒரு கலக்கு கலக்கி இப்ப தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். செய்யறது என்ன, கருவாடு தொக்கு வீடே மணமாயிடுச்சு. 2 பூனையும் கிச்சனுக்கு ஓடி வந்துருச்சு.
வாசனை செம்மையா இருக்குடா. தொக்கு ரெடி ஃபர்ஸ்ட் என்ன தான். எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ்.
கருவாடு தொக்கு மணம் வந்த உடனே நான் ஹெல்ப் பண்றேன், நான் ஹெல்ப் பண்றேன்ட்டு மாறி மாறி வந்து உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுல கொத்தமல்லி தழையை தூவி கிண்டி விட்டா ரெடி ஆயிடும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருந்தது. டெஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, கருவாடு தொக்கு ரெடி. இருடா, இவ்வளவு பண்ணிட்டு ஒரு போட்டோ எடுக்கலன்னா எப்படிடான்னு என் பையன்கிட்ட சொன்னா.
சாப்பிடலாம்.
நீங்களும் இதே மாதிரி சமைச்சு கருவாடு தொக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.